حي على الفلاح.
அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் மரணமானவர்களை அடக்கம் செய்ய மாட்டீர்கள் என்ற பயம் இல்லை என்றால், கொஞ்சம் இந்த ஹதீஸை கேளுங்கள், மரணமானவர்களை நீங்கள் கபருக்கு சென்று அடக்க மாட்டீர்கள் என்ற பயம் இல்லை என்றால் கபருடைய வேதனையை நான் கேட்பது போன்று நீங்களும் கேட்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்திருப்பேன். அப்படி பிரார்த்தனை செய்து நீங்கள் கபருக்கு அந்த உடலை கொண்டு செல்ல மாட்டீர்கள் என்ற பயத்தால் தான் அதிலிருந்து நான் விலகுகிறேன். அப்படிப்பட்ட பயம் இல்லை என்றால் அல்லாஹ்விடத்தில் அந்த பிரார்த்தனையை கேட்டுக்கொள்வேன். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை கூறிவிட்டு சொன்னார்கள், தஅவ்வது பில்லாஹி மின் அஸாபில் கபர். கபருடைய வேதனையிலிருந்து அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பை தேடிக்கொள்ளுங்கள். முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய வாழ்க்கையில் தொழுகையை எந்த வக்திலும் முடிக்க மாட்டார்கள் இந்த துஆவை ஓதாமல். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அஸாபில் கபர். முஹம்மது ரசூலுல்லாஹ், யா அல்லாஹ் என்னை கபருடைய வேதனையிலிருந்து பாதுகாத்து விடு யா அல்லாஹ். யாருக்கு பயம் இருக்கிறது? மண்ணறையின் வாழ்க்கை, தனிமையின் வாழ்க்கை, இருளின் வாழ்க்கை, யாரும் துணைக்கு வர முடியாது, மனைவி என்னோடு வர முடியாது, பிள்ளை என்னோடு வர முடியாது, பெற்றோர்கள் என்னோடு வர முடியாது, என் செல்வம் என்னோடு வராது. உலகத்திலே எப்படிப்பட்ட சிம்மாசனத்தில் வேண்டுமானாலும் படுத்திருக்கலாம், மண்ணில் தான் என் வாழ்க்கை, இருள் சூழ்ந்த அறைதான் என் வாழ்க்கை. ஹயாத்துல் பர்ஸக். உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு கபரை பார்த்தாலே அழுது விடுவார்கள். உஸ்மானை சொர்க்கம் சொல்லப்பட்டால், நரகம் சொல்லப்பட்டால் இப்படி அழுவதில்லையே, கபரை பார்த்தால் ஏன் இப்படி அழுகிறாய்? அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கபருடைய வீடுதான், கபருடைய வாழ்க்கை தான் மறுமையின் வாழ்க்கையின் முதல். இது லேசானால் அனைத்தும் லேசாக இருக்கும், இது நெருக்கமாகிவிட்டால் அனைத்தும் சீர்கெட்டுவிடும். இதை பார்த்து நான் எப்படி அழாமல் இருக்க முடியும்? இன்னமல் கபரு ரவ்தத்தும் மின் ரியாதில் ஜன்னah அவ் ஹுஃப்ரத்தும் மின் ஹுஃபரின் நார். இரண்டில் ஒன்றுதான். ஒன்று அந்த கபரு குழி சொர்க்கத்தின் பூஞ்சோலையாக அமையும், அல்லது நரகத்தின் படுகுழியாக இருக்கும்.